R D Creation சார்பாகவும் ஸ்ரீ ஜெகநாதர் யூடியூப் சேனல் சார்பாகவும் உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமை கொள்கிறேன். திருநெல்வேலி சீமையிலே தாமிரபரணி ஆற்றின் மகத்துவத்தை அறிந்தவர்கள் கன்னடியன் கால்வாய் பற்றி, அதனுடைய பயன்பாடு பற்றியும் அதனால் விளையும் நன்மைகள் பற்றியும் நான் இங்கு உள்ள மக்கள் அறிவார்கள். ஆனால் கன்னடியன் கால்வாய் எப்படி பிறந்தது, எப்படி வளர்ந்தது, எதனால் எப்படி என்ற கேள்விக்கு நம் முன்னோர்கள் வைத்த ஒரு வரலாற்று கூற்றை இந்த இடத்தில் நினைவு கூர்வோமே. கன்னடியன் கால்வாய் வரலாறு பற்றி அக்கால கெஜெட் நோட்டிஃபிகேஷன், அரசு செய்தி வரலாற்று குறிப்பு, ஆங்கில ஆட்சி காலத்திலே கன்னடியன் கால்வாய் பற்றிய வரலாறு வந்துள்ளது. இது கட்டுக்கதை அல்ல, வழிவந்த முன்னோர்கள் கூற்று என்று கூறவும் முடியாது. இது ஒரு உண்மை சம்பவம். திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் என்ற ஒரு ஊர் உள்ளது. அங்கே கல்லிடைக்குறிச்சி என்ற ஊருக்கு அருகில் தாமிரபரணி என்ற வற்றாத ஜீவநதி ஓடுகிறது. அந்த நதியின் கரையோரத்தில் ஒரு ஆலமரத்தில் ஒரு பிசாசு இருந்து வந்தது. அந்த பிசாசு ஒரு புதையலை காத்து கொண்டு வந்தது. அதோடு அவ்வழியில் போவர் வருவோரெல்லாம் பயமுறுத்தி கொண்டிருந்தது. அப்பிசாசுக்கு ஏற்பட்ட சாபத்தால் ஏற்பட்டது இந்த செயல். இந்த நிலை அந்த பிசாசு அந்த சாபத்திலிருந்து விமோசனமடைய அதனுடைய காலத்தை எதிர்நோக்கி கொண்டிருந்தது. அப்பிசாசு சாப விமோசனம் அடைவதற்கு அதற்கு ஒரு நிபந்தனை. எவன் ஒருவன் காயத்ரி மந்திரத்தை விடாது முறையான வழியில் பல கோடி ஜபம் செய்ததை தத்தம் செய்கிறானோ அதனால் சாப விமோசனம் ஏற்படும் என்பதே நியதி. எனவே அவ்வழியில் போவோர் வருவோரெல்லாம் பிசாசு மூன்று கொடு மூன்று கொடு என்று கேட்டுக்கொண்டே வந்தது. அச்சமயத்தில் ஒரு ஏழை அந்தணன் மூன்று வேளைகளிலும் விடாது பல மடங்கு சகசிர காயத்ரி ஜபத்தை செய்தவர் அவ்வழியே வந்தார். அவரிடமும் பிசாசு மூன்று கொடு மூன்று கொடு என்று கேட்டது. உடனே அந்த ஏழை அந்தணன் பிசாசின் நோக்கத்தை நன்கு புரிந்து கொண்டான். மூன்று என்றால் தான் தன தினசரி செய்யும் காயத்ரி ஜபத்தை மூன்று வேளையிலும் செய்வதை தத்தமாக தரும்படி பிசாசு கேட்பதை உணர்ந்து தான் செய்யும் ஒருவேளை ஜபத்தை பிசாசுக்கு தத்தமாக அளிக்க அந்தணன் ஒத்துக்கொண்ட பிற ஒத்துக்கொண்டான். பிறகு அந்தணன் தான் ஒருவேளை செய்த காயத்ரி ஜபத்தை பிசாசுக்கு தத்தமாக அளித்தான். அதனால் பிசாசு தன் சாபம் நீங்கி தேவலோகம் செல்லும் நிலையில் தான் காத்து வந்த புதையலை அந்தனுக்கு அளித்து சென்றது. புதையல் கிடைத்த மகிழ்ச்சியில் அந்தணன் புதையல் செல்வத்தை தான் மட்டும் எடுத்து அதை எடுத்து எடுத்துக்கொள்ளாது மற்றவர்களும் பயனடைய ஒரு திட்டம் போட்டான். அத்திட்ட வழியில் தாமிரபரணி ஆற்றில் ஒரு கால்வாயை வெட்டி காலங்காலமாக அந்த கால்வாய் வழியாக தண்ணீர் ஓடச் செய்தான். இதனால் தான் கால்வாய் ஓடும் பகுதியில் மக்கள் செய்யும் விவசாயம் தலைத்தோங்கியது. அந்த கால்வாய் வேறு எதுவும் இல்லை, கன்னடியன் கால்வாய். இந்த கால்வாயின் வரலாற்றில் இது ஒரு ஆன்மீக கதை, ஆனால் அது ஒரு உண்மை கதை. அரசு வெளியீட்டில் உள்ளது என்பதை எல்ல எத்தனை பேருக்கு தெரியும்? இதை நாம் உற்று நோக்குவோம். நன்றி.